ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தி.மு.க சட்டமன்ற உறுப்பினர் மகன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி அ.தி.மு.க கட்சியினர் ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை பல்லாவரம் தொகுதி தி.மு.க சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன் இல்லத்தில் பணிபுரிந்து வந்த பட்டியல் இன பெண்ணின் மீது வன்கொடுமை தாக்குதல் நடத்தியிருப்பதை கண்டித்தும், வன்கொடுமை தாக்குதலுக்கு உள்ளாகிய பெண்ணுக்கு உரிய நீதி கிடைக்கும் வகையில் சட்டமன்ற உறுப்பினரின் மகன் மற்றும் மருமகள் மீது காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரி அதிமுகவினர் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை, பட்டியலின மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை,
குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை, பட்டியலின மாத்தட்டிக்கு போயாச்சு.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
குடும்ப ஆட்சி நடத்திடும் வாங்கிய கையெழுத்து என்ன ஆச்சு?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? வாங்கிய கையெழுத்து என்ன ஆச்சு?